ஆங்காளி பங்காளி எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்துட்டு ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ரொம்ப சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு இன்பமான ஒரு நாள். என்னன்னா வந்துட்டு அது எப்படின்னா வந்துட்டு ஒரு ஒரு வருஷத்துக்கு அச்சோ என்னடி என்ன சிரிச்சுட்டோம்? இல்லை இல்லை, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்துட்டு இதே மாதிரி தான் போயிட்டு பல்லு பிடுங்கணும். பல்லு பிடுங்கினதோட வந்துட்டு அதுக்கப்புறம் அன்னைக்கு ஒரு நாளைக்கு பேச முடியாமல் இருந்தா. நான் என்ன பேசினாலும் கேட்டுக்கிட்டா. ஆனால் அவளால் பதிலே சொல்ல முடியல. எப்போவுமே அவள் பேசுவா, நம்ம கேட்டுக்கிட்டு இருப்போம். ஆனால் வந்துட்டு அன்னைக்கு ஒரு நாள், அந்த ரெண்டு நாள், அந்த பல்லு பிடுங்கின அந்த ரெண்டு நாள் நம்ம பேசுறதை அவள் கேட்டுக்கிட்டு இருந்தா. ஸோ வந்துட்டு அதுக்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு இப்போ ஒரு பல்லு பிடுங்கியிருக்கோம். இன்னொரு பல்லு பிடுங்க வேண்டியது இருக்குது என்பது இன்பமான நேரத்தில் இந்த செய்தி நான் இன்பமான முறையில் உங்களுக்கு தெரிந்து கொள்வதில் கடமைப்பட்டிருக்கிறேன். இன்றைக்கி ரெண்டு நாளைக்கு வந்து நான் பேசுகிற மட்டும் தான் அவள் கேட்க முடியாது, அவள் பேசுகிறத நான் கேட்க முடியாது. ஆனால் வந்துட்டு அன்னைக்கு பல்லு பிடுங்கும்போது ஐநூறுரூவா, இன்றைக்கி பல்லு பிடுங்கும்போது ஆயிரத்தி ஐநூறுரூவா. ஏன்னா அன்னைக்கே பிடுங்கியிருந்தோம்னா பிரச்சனை இல்லை. ஏன்னா வந்துட்டு இவ்வளோ அது பல்லெல்லாம் டேமேஜ் ஆயிருக்காது. இப்போ என்னென்னா ரெண்டு பல்லு பிடுங்குற நிலமையில இருக்குது, ரெண்டு பல்லு வேர் சிகிச்சை பண்ணணுமா. இந்த வேர் சிகிச்சை பண்ணுறதுனா என்னென்னா, அந்த குறுக்கு வாக்கில் நரம்பு போகுது இல்லை, அந்த நரம்பு வந்துட்டு அது என்னது அந்த லைன் இல்லாமல் இருக்குமா. அது பொதுவாக ஒரு ஆர்டிஃபிஷியல் நரம்பு ஒன்று கொடுப்பாங்களாம், ஒரு பிளாஸ்டிக் நரம்பு ஒன்று கொடுப்பாங்களாம். அதுலேயே ரத்த ஓட்டம் ஓட ஆரம்பிச்சிருமா. அதுக்காக என்ன இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதை க்ளீன் பண்ணிவிட்டு பின்னாடி உள்ள பல்ல பிடுங்கியிருக்காங்க. கடாவை பல்ல பிடுங்கிட்டாங்க. அதுக்கு மொதல் பல்ல வந்துட்டு கீழே உள்ள பல்ல வந்துட்டு வேர் சிகிச்சை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இங்கிட்டு கடா பல்ல பிடுங்கிடணுமா, அந்த சைடு வந்து வேர் சிகிச்சை பண்ணணுமா. இதுதான் மேட்ரு. இப்போதைக்கு ஒன்று பிடுங்கியிருக்காங்க. ஆனால் அந்த மொதல் பல்ல வந்துட்டு என்ன சொல்கிறது, வேர் சிகிச்சை பண்ணி பார்ப்போம். வேர் சிகிச்சை வந்து பண்ணி பார்ப்போம். அப்படி பலன் அளிக்காத பட்சத்துக்கு அந்த பல்லையும் பிடுங்கி ஆகணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பல்ல வந்துட்டு பிடுங்கிட்டாங்க. அதே மாதிரி இங்கிட்ட உள்ள கடாப்பில் பிடுங்கிட்டாங்க, இங்கிட்ட உள்ள கடாப்பில் பிடுங்கிட்டாங்க. அதுக்கு முன்னாடி உள்ள ரெண்டு பல்லும் வந்துட்டு வேர் சிகிச்சை பண்ணணுமா. ஆனால் அதில் ஒரு பக்கம் உள்ள பல்லும் வந்துட்டு வந்துட்டு வேர் சிகிச்சை பண்ணலாம், பண்ண முடியாமலும் போகலாம். வேர் சிகிச்சை என்ன என்னென்னா, அந்த ஆர்டிஃபிஷியல் நரம்பு வச்சுட்டு அது மேலே அந்த ஒரு சின்ன பவுடர் மாதிரி கொஞ்சோண்டு கொட்டுறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி மாதிரி கொட்டுறாங்க. அந்த ஓட்டையாக இருக்க பல்லுக்குள்ளே போட்டுட்டு அதை சிமெண்ட் வச்சு குத்துறாங்க. குத்திட்டு அதுக்கு மேலே வந்துட்டு அந்த ரெண்டு டப்பாவை ஓரம் வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பவுடர் மாதிரி ஒரு டப்பா எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த எண்ணெய் பாட்டில் மாதிரி ஒரு எண்ணெய் மாதிரி ஒரு ஆயில் மாதிரி ஒரு தண்ணி மாதிரி கொஞ்சம் எடுக்கிறாங்க. அது ரெண்டு ஊற்றி மிக்ஸ் பண்ணோன்னா அது பேஸ்ட் மாதிரி ஆயிடுது. அதை வந்து ஊற்றி ஃபினிஷ் பண்ணுறாங்க.
ம்.
பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஊசியை போட்டு. ஆனால் போன வாட்டி நம்ம ஒரு ஒரு ஐயாட்ட பிடுங்கி நம்மளை காலி பண்ணி விட்டார்ல, அந்த மாதிரி இல்லாமல் ரொம்ப வந்துட்டு இதாக இருக்குது.
ம்.
என்னவா இருக்குது,
இங்கெல்லாம் வலிக்குது. த்ரோட் பெயினா இருக்கு.
த்ரோட் பெயினாக இருக்கான். ஆனால் பேசுகிறா பாருங்களேன். போன வாட்டி பேச முடியல, ரெண்டு நாள் கஷ்டப்பட்டா. ஆனால் இப்போ பேசுகிறா, அடிக்கிறா, எல்லாமே முடியுது. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, நேற்று ஆதிக்கு ட்ரெஸ் எடுக்கலையா, ஒரு மாதிரி மனசுக்கு சங்கடமாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் நேற்று போன வீடியோவில் சொல்லியிருந்தேன்ல ட்ரெஸ் எடுக்கலை அப்படின்ட்டு. ஆனால் நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா, இங்கே பாருங்க, அது இங்கே ஒடியா இங்கே பார்த்தீங்களா ட்ரெஸ்ஸு, ஒரு சட்டையும் ஒரு ஷார்ட்ஸ் எடுத்துட்டோம் ஆதிக்கு.
அது தேட்டர் அது பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. ஏய்,
எப்படி சூப்பரா நல்லா இருக்கா?
இந்த இருக்கு.
அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னைக்கு போனோம். இது வந்துட்டு எப்படின்னா, வீட்டில் இருக்கும்போது சும்மா எங்கேயாவது லோக்கல்களில் போனோம்னா போட்டுக்கிறதுக்கு இந்த ட்ரெஸ்ஸு. ஆனால் பர்த்டே ட்ரெஸ் வந்துட்டு எடுத்திருக்கோம். ஆதி வந்து உங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து காமிப்பான். இதுதான் ஆதியோட பத்து நாள் ட்ரெஸ்ஸு.
One two.
சே பத்து நாள் ட்ரெஸ்ஸு, பிறந்த நாள் ட்ரெஸ்ஸு.
ஓகே, க்ரீன் கலரில் வெள்ளை வெள்ளையா கட்டம் கட்டமாக உள்ள நடுவில் வெள்ளை, சுற்றி கட்டம் கட்டமாக க்ரீனு. இது வந்துட்டு green colour, light green pant நல்லா இருக்கா? ஓகேவா? எப்படி? ஏய், இதான் வந்து பர்த்டே ட்ரெஸ் ஆதிக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு மகிழ்ச்சியான விஷயம் என்னென்னா, எனக்கு ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் வேணுமா, கேர்ள் ஃப்ரெண்டாலே பாய் கேர்ள் ஃப்ரெண்ட் வேணும் வேணும், முகத்தை எப்போதும் மூடி வைக்காதே எனது நெஞ்சத்தில். பாவம் கிளைக்கு முடியல, கிளவி மாடு மேய்ச்சி கஷ்டப்படுது நாள் ஃபுல்லாக. அவ்வளோதான் மக்களே, இன்றைய வீடியோ சிறப்பாக முடிஞ்சிச்சு. லைக் பண்ணுங்க, பாய். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பாய். அவ்வளோதான் மக்களே, அடுத்த புள்ள போடும்போது அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. <laughs>